வணக்கம். Dynamic Brain School சார்பாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ஆழ்மன பயிற்சிக்கு ரொம்ப பேர் பெரியவங்க வந்திருந்தாங்க, சின்னவங்க வந்திருந்தாங்க, ரொம்ப பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் பயிற்சிக்கு போயிருக்காங்க. இப்போ பயிற்சி முடிஞ்சு வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்தாங்க, கையில ஒரு கார்டு கொடுத்துருக்கேன். அந்த கையை வச்சு தடவி பாருங்க. அதுல ஒரு கலர் இருக்குது, நம்பர் இருக்கு. தடவி சொல்லுங்க.
நம்பர் வந்து ஒன்று, கலர் yellow.
நம்பர் ஒன்னு, colour Colour yellow, number ஒன்னு. வாழ்த்துக்கள். ரெண்டு, இன்னொரு கார்டு கொடுத்துருக்கிறேன். அதுல ஒரு கலர் இருக்குது, இங்கிலீஷ் எழுத்து இருக்கு.
கலர் வந்து red colour.
Colour red, English எழுத்து பி.
பி.
என்ன இங்கிலீஷ் எழுத்து பி, கலர் ரெட்டு, ரைட். இந்த இது ஒரு படம், ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேன், நீங்க தான் சொல்லணும். தடவி பாருங்க.
படம் வந்து யானை படம்.
படம் யானை படம். அது எத்தனை யானை இருக்கு?
மூணு யானை.
மூணு யானை இருக்கா? மூணு யானை பாத்துக்கிட்டீங்க, எவ்வளவு அற்புதமா. காரணம் தூங்கி இருக்கார். ரைட், மூணு யானை சொல்லிட்டீங்க, சந்தோஷம். இன்னொரு படம் கொடுக்கிறேன், இது தடவி பாருங்க.
படம் வந்து மானு.
படம் மானா?
ம்.
அது எத்தனை மான் இருக்கு?
ரெண்டு மானு
ரெண்டு மான் இருக்கா? சரி, ரெண்டு மான் இருக்கு. இப்ப பாருங்க, உங்க முன்னால யாரும் இருக்காங்களா?
இருக்காங்க.
உம் இவங்க ஆணா பொண்ணா?
பொன்.
பொண்ணா? சரி, அவங்க ஏதோ கலர் ட்ரெஸ்.
கலர் ட்ரெஸ் வந்து ஒயிட்டும் டார்க் கிரே கலர்.
இங்க ஒரு காடுல யாரோ ரோஜா பூ படம் போட்ட காடு வச்சிருக்கிறாங்க. என்ன படம்?
ரோஜா பூ.
படம் போட்ட காடு. இந்த உங்களுக்கு இப்படி கொடுத்தல இந்த மாதிரி காடு, அது யாரோ ஒருத்தர் இந்த கூட்டத்துல ரோஜா பூ படம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ம் ம்.
அவங்கள போய் தொடுங்க, அவங்க உடம்புல இருந்து ஒரு பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும். போய் தொடுங்க. ரோஜா பூ படம் அந்த கையில வச்சிருக்கிறாங்க ஒரு காடு. அவங்கள போய் கண்டுபிடிங்க. ரோஜா பூ படம் கையில வச்சிருக்கிறாங்க. யார் கையில வச்சிருக்கிறாங்களோ அவங்க உங்களுக்கு உடம்புல ஒரு வெளிச்சம் வரும். அவங்கள போய் தொடுங்க.
அத்த கையை தேய்ங்க, அந்த இடத்துல கையை தேய்ங்க, நல்லா தேய்ங்க, நல்லா தேய்ங்க. அந்த ரோஜா பூ படம் கையில யார் வச்சிருக்காங்களோ அவங்க உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும். அவங்கள நீங்க தொடலாம். ஆஹ் ரைட், வாழ்த்துக்கள். அவங்க அங்கேயே இருங்க. அவங்க பொண்ணா ஆனா, அவங்க ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா, இல்ல தொட்டு பாருங்க.
பொம்பளை பிள்ளை.
வணக்கம், வாங்க. உங்க பேர் என்ன?
ஸ்டான்லி ஜோசப்.
சரி, உங்க பேரு ஸ்டான்லி ஜோசப். எத்தனாவது வகுப்பு படிக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சு செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டேன்.
ஒன்னாவது வகுப்பு முடிச்சு ரெண்டாவது வகுப்புக்கு போறீங்க. இன்னைக்கு இந்த பயிற்சிக்கு எத்தனாவது தடவை வந்திருக்கிறீங்க?
ரெண்டாவது தடவை.
ரெண்டாவது தடவை இந்த பயிற்சிக்கு வர்றீங்க, அப்படித்தானே? ரெண்டாவது தடவை நீங்க பயிற்சிக்கு வரும்போது உங்ககிட்ட மூணு கார்டு கொடுத்து கேட்டேன். ஒரு கார்டு கொடுத்தேன், எல்லோ கலர் ஒண்ணுன்னு சொன்னீங்களா? ரெண்டு. அடுத்த கார்டு பி ரெட்டுன்னு சொன்னீங்களா? ரைட். அடுத்த கார்டு யானை சொன்னீங்களா? ரைட். அடுத்தது இது ஒரு கொடுத்தேன், இது என்ன சொன்னீங்க?
பி
மான், டியர், மான்னு சொன்னீங்க. எத்தனை மான் சொன்னீங்க?
ரெண்டு.
ரெண்டு கரெக்டா இருந்தது. இப்போ இந்த குழந்தை இன்னைக்கு ரெண்டாவது நாள் பயிற்சிக்கு வர்றாரு. இது வரைக்கும் நாலு கார்டு கொடுத்து கேட்டேன், கரெக்டா சொன்னார். அதை விட ஒரு ரோஸ் படம் போட்ட கார்டு யாரோ வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னேன், அவங்கள போய் தொட்டாங்க. ரெண்டாவது நாள் யாராலையும் இந்த சாதனை பண்ண முடியாது. இங்க இருந்து போய் அந்த ரெண்டாவது நாள் அந்த கார்டை தொட்டாங்க. தொட்டதுக்கு அப்புறம் அவங்க ஆனா பொண்ணான்னு கேட்டேன், பொம்பளை பிள்ளை அற்புதமா சொன்னாங்க. பாருங்க, இந்த ரெண்டாவது தடவை இன்னைக்கு கேட்ட கேள்வி அற்புதமா சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க நல்லா தூங்கிட்டாங்க. தூங்குனதுனால அவங்களால சொல்ல முடிஞ்சது. அப்பா பேர் என்ன?
நவீன்ராஜ்.
நவீன் ராஜ் அப்பா. அம்மா பேர் என்ன?
நாகலட்சுமி.
நாகலட்சுமி. அப்பா என்ன வேலை செய்யறாரு? சரி, ஏதோ ஒரு கம்பெனில மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கார். அம்மா என்ன செய்யறாங்க?
அம்மா வீட்டில தான் இருக்காங்க.
சரி, வீட்டுல உங்களுக்கெல்லாம் பணிவிடை செய்யறாங்க, அப்படித்தானே? சாப்பாடு பொங்கி போடுறது, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவையெல்லாம் செஞ்சு கொடுக்காங்க. ஸ்டான்லி ஜோசப் எதிர்காலத்துல என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரி வேலைக்கு படிக்கணும், என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு போடணும்.
ஏழைகளுக்கு சாப்பாடு போடணும். யாரெல்லாம் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு சாப்பாடு போடணும். நல்ல குறிக்கோள். இந்த சின்ன வயசுலயும் இந்த மாதிரி எண்ணம் வருது. சாப்பாடு இல்லாதவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுங்க. அந்த சாப்பாடு போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு காசு வேணும்ல, அதுக்கு என்ன வேலைக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஏர்ஃபோர்ஸ்.
ஏர்போர்ட்ஸ்ல வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க. நீங்க படிச்சு ஒரு ஏர்போர்ட்ஸ் அதிகாரி ஆகணும். அதுல ஒரு சம்பளம் வாங்கி சம்பளத்தை வச்சு சாப்பாடு யார் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? ரைட். நீங்க ஏர்போர்ட்ஸ் அதிகாரி ஆயிட்டீங்க. என்ன ஏர்போர்ட்ஸ்ல வேலை செய்யறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறீங்க. இன்னைக்கே உங்க வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி உங்க பேர் போட்டு ஆபீசர் ஏர்போர்ட்ஸ், ஏர்போர்ட்ஸ்ல அங்க போய் எதிரிய எதுக்கு எதுக்க பார்த்து துப்பாக்கி வச்சு சுடுவாங்க. இல்ல ஏர்போர்ட்ஸ்ல அதிகாரியா இருப்பாங்க, இல்ல ஏர்போர்ட்ஸ்ல டாக்டரா இருப்பாங்க. ஏர்போர்ட்ஸ்லயே உயர்ந்த கடைசி பதவி கேப்டன் கமாண்டர் அம்பாங்க. நீங்க என்ன வேலைக்கு போக போறீங்க?
Captain commander.
ஆஹ் பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாத்தீங்களா? ஆறு வயசு அவர் மூளை பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு. ஏர்போர்ட்ஸ்ல உயர்ந்த பதவி வைக்க போறேன்ட்டீங்க. இங்க ஏர்போர்ட்ஸ்ல வேலை செஞ்சா ஒரு அதிகாரி ஒருத்தர் இருக்கார். இப்ப நீங்க இதுவரைக்கும் கண்ணை கட்டிட்டு இருந்தீங்க, இப்ப கண்ணை திறந்துட்டீங்க. கண்ணை கட்டி இருந்தாலும் கண்ணை திறந்திருந்தாலும் உங்களுக்கு வயசு ஆறு வயசு. நீங்க ஏர்போர்ட்ஸ்ல அதிகாரி ஆகணும்னு நினைக்கிட்டீங்க, ஆயிட்டீங்க. அந்த ஏர்போர்ட்ஸ்ல உள்ள அதிகாரி இங்க ஒரு இடத்துல இருக்காரு. நேரா அந்த அதிகாரியை போய் தொடுங்க, உங்க மனசு ஆட்டோமேட்டிக்கா கூட்டு போயிடும். ஏர்போர்ட்ஸ்ல வேலை செஞ்ச ஐயாவை நான் பார்க்க போறேன், எனக்கு காட்டு எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லுங்க. அந்த ஐயாவை நீங்க போய் பார்த்துருவீங்க. வாழ்த்துக்கள். பாத்தீங்களா, அவரு கண்ணை கட்டி ஆழ்மனதுல போய் நிறைய விஷயங்கள் செஞ்சார். இப்ப கண்ணை திறந்து விட்ட உடனே நார்மல் ஆயிட்டார். நார்மல் ஆன உடனே ரெண்டாவது தடவையேவும் அவருக்கு மிட் பிரெயின் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. இனி எப்ப கேட்டாலும் இவர் என்ன கேட்டாலும் அவரால் சொல்ல முடியும். இதுதான் மிட் பிரெயின் ஆக்டிவேஷன். ஆறு வயசு ரெண்டாவது நாளிலேயும் அவர் மிட் பிரெயின் ஆக்டிவேட் ஆயிருச்சு. இப்போ உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டேன், கண்ணை கட்டிட்டு. இப்ப கண்ணை திறந்த பிறகு ஏர்போர்ட்ஸ்ல வேலை செய்ய ஐயாவை காட்டுங்கன்னு சொன்னேன். இப்படி அவர்தான் உங்களுக்கு இப்படி தெரிஞ்சது.
எஸ் பண்ணேன்.
வாழ்த்துக்கள். அவர்தான், அவரே தான். நீங்க தொட்டால்தான் ஏர்போர்ட்ஸ்ல வேலை செஞ்சார். எங்க Dynamic Brain School மூலம் உன்னை பெத்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நன்றி சொல்றோம்.
நன்றி ஐயா.
இப்ப பாருங்க, இந்த ஸ்டான்லி ஜோசப்ங்கிற ஒரு பையன் ஆறு வயசு, இன்னைக்கு ரெண்டாவது நாள் பயிற்சிக்கு வந்திருக்காரு. அந்த கார்டுகள் பூரா கரெக்டா சொன்னாரு. அதுக்கு அடுத்தது இந்த ரெண்டாவது நாளையில இவ்வளவு அற்புதமா சொன்ன அந்த பையனுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.